Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்னடா சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குதுன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி வந்து புதுசாக ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. நம்ம மல்லி யாருக்கு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் அப்புறம் விஜய், இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டிருக்காங்க. இந்த கண்டிஷன் ஏன் போட்டாங்க, எதுக்கு போட்டாங்க அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காம என்னோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எதுக்காக போடுறாங்க பார்த்தீங்கன்னா, அண்ணாவுக்காக ஒரு முறை ஆடுறாங்க, அதுக்கப்புறம் விஜய்க்காக ஒரு முறை, அரவிந்த்காக ஒரு முறை, மாற்றி மாற்றி வேஷம் போட்டு போட்டு அவங்க டயர்டாகி வெறுத்து வாழ்க்கையை வெறுத்து ஐயோ அப்படின்ற அளவுக்கு ஒரு லிமிட்டுக்கு போயிட்டாங்க. இதுக்கு மேலே நான் யாருக்காகவும் வாழ விரும்பலை, எனக்காக நான் வாழலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம மல்லி. இதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இனிமேல் உங்கள் ரெண்டு பேரையும் நான் சூஸ் பண்ண போகிறதில்ல, மூணாவதாக இன்னொரு ஆளை செலக்ட் பண்ண போகிறேன். யாரான்னு பார்த்தா அது நான் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசையாக தான் இருக்குது. அது யாருன்னு நம்ம மல்லி தாங்க சொல்லணும். ஏன்னா நான் தான் சொன்னால் அப்புறம் என் பொண்டாட்டி எதால் அடிப்பான்னு எனக்கும் தெரியாது. அதனால் நான் தேவையில்லாமல் வாயை கொடுத்து உடம்பை புண்ணாக்கி விரும்பல. ஸோ நண்பர்களே, மல்லி தான் அதை சொல்லணும். அந்த மூணாவது ஆள் யார் அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. அந்த வேலை வேறு யாரும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியமான ஒரு ஆள் தான், மல்லியோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. என்னடா மல்லிக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டா? ஏன் என் பொண்டாட்டிக்கே ஸ்கூல் ஃப்ரெண்டு இருக்கும்போது மல்லிக்கு இருக்கக்கூடாதா என்ன? மல்லி தற்கூரியெல்லாம் கிடையாதுங்க, ஸ்கூல்லாம் போயிருக்காங்க. ஸ்கூல் ஃப்ரெண்டு அவர் பேர் ஜுங்லிகா. அது என்னடா ஜிங்கிலிகா ஜுங்குலிகான்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட் பேர் வந்து சஸ்பென்ஸில் இருக்குது. ஸோ அந்த சஸ்பென்ஸான பேர் என்னன்னு எனக்கே தெரியாது. அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? தப்பான ஒரு பேரை சொல்லி அசிங்கப்படுறதை விட தெரியாத பேரை சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்ம ஜுங்லிகா என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி நிச்சயதார்த்தத்துக்கு வந்து தட்டை பட்டான்னு ஒரு உதவி வைக்கிறாங்க. இது எங்கேயோ கேட்ட மாதிரி தானே இருக்குது. அதுவே தாங்க. ஏன்டா இப்படி பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு தானே கேட்குறீங்க. ஏதோ கண்டென்ட் கிடைக்கல, நான் என்ன பண்ணிட்டோம், அவங்க டைரக்டர் என்ன பண்ணுறான் தெரியுமா, அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கான். நாள் இந்த வாரம் ஃபுல்லாக நிச்சயதார்த்தத்திலேயே ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு சொல்லுங்க? டக்கு நிச்சயதார்த்தத்தை முடிச்சோமா, அடுத்து அடி தடியாச்சா, மல்லியை கடத்துனாங்களா, இல்லை வேற எதனா பண்ணாங்களா, அரவிந்தை துரத்தி விட்டாங்களா, இல்லை அரவிந்தனை கெட்டவனா மாற்றிட்டாங்களா, இல்லை விஜய் மல்லி சேர்த்து வச்சாங்களா, இல்லை நிஷா யாரையாவது போட்டு தள்ளினாலா அப்படின்னு ஒரு விறுவிறுப்பான கூட்டு போனால் ஒரு நியாயம் இருக்குது. ஏதாவது கண்டென்ட் கிடைக்குன்னா ஏதாவது பேசலாம். அதே நிச்சயதார்த்தம், அதே கோயில், அதே வீடு, அதே தட்டு, அதே சேரு, அதே ஆளுங்க, அதே இது, இப்படி மாற்றி மாற்றி அதே பண்ணிட்டு இருந்தா நான் எதை பேசுறது? சொந்தமாக தான் பேச முடியும். ஏதாவது பேசுனா தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணிட்டேன், எனக்குள்ளே இருக்கிற ஆதங்கத்தை கூட்டி தீக்கணும்ல, எனக்கு ஒரு வழி தெரியல. இந்த கொற்ற பனியில் வேகாத வெயிலில், சி வெயிலெல்லாம் இல்லைங்க, லைட்டாக மழை. இந்த பாருங்க சொட்டரெல்லாம் நனைஞ்சு போச்சு. அங்கே அந்த தெரிதா ஒரு லைட் ஏறுது பார்த்தீங்களா, அது பக்கம் ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா, இட்லி கடை. அந்த கடையில் தான் எங்கள் நைனா சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் ஒரு ஆம்லெட், ரெண்டு தோசை, ஒரு சப்பாத்தி சாப்பிட்டேன். அவர் ஒரே ஒரு சப்பாத்தி ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டாரு. ஏன் ஆம்லெட் வேணாம் அப்படின்னு நான் கேட்டதுக்கு முட்டை ரேட்டு ஏறிச்சுங்கிறாரு. எது ரேட்டு எந்த கதையை போனால் நமக்கு நமக்கு தேவை ஆம்லெட் தானே, சாப்பிட வேண்டியது தானே, தேவையில்லாம தற்கொலை மாதிரி ஏதோ பேசினார். அதனால் நான் விட்டுட்டேன். எங்கள் நைனானா எங்கள் அப்பாவோட தம்பி. ஏன்னா அப்புறம் எங்கள் நைனா தப்பாக நினச்சிக்கினாருன்னா இவரும் தப்பாக நினச்சிப்பார் பார்த்தா அது வேறு பிரச்சனை, அதை விடுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன். ஸோ நண்பர்கள், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம subscribe, like and share, comment பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.